அல்லாவின் திருப்பெயரால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாமும் வாழ்த்துக்களும். மிகுந்த பெருமையோடு நான் ஏறுகின்ற மேடைகளுள் இந்த மேடையும் ஒன்று. எத்தனையோ இலக்கிய மேடைகளை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ கல்லூரி மேடைகளில் ஏறி இருக்கிறேன். ஆனால் இந்த மேடை எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மேடை. காரணம், பாரதி கேட்டான், தோல் வெளுக்க சாம்பல் உண்டு, மனம் வெளுக்க என்ன உண்டு? மனதையும் நாம் சுத்தப்படுத்த வேண்டும். அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா, இல்லை அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிற கேள்வி பாரதியிடம் இருந்தது. மனதை வெளுப்பதற்கு மார்க்கம் உண்டு என்று நான் சொல்வேன். காரணம், இறை அச்சம் என்பது சிறிதும் இல்லாத ஒரு காலகட்டத்திலே நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நான் உணர்கிறேன். இளைஞர்களிடம் பார்க்கின்ற போது மிகுந்த மனவருத்தமுடைய நிகழ்வுகள் நிறைய காணப்படுகின்றன. குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள், இன்டர்நெட் எல்லாம் மனிதனை வாழ்விலிருந்து வெகு தூரம் வெளியே கொண்டு வந்திருக்கிறது. அருகில் இருப்பவர்களை அவனுக்கு தெரியவில்லை, தொலை தூரத்தில் இருப்பவர்கள் அருகில் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். எத்தனையோ எத்தனையோ இங்கு எங்கள் மாணவிகளுக்காக காவல்துறையில் இருந்து ஒவ்வொரு மாதமும் வந்து சில நிகழ்ச்சிகளை மகளிருக்காக நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற போது, பெண்களே உங்களுக்கு இரையச்சம் வேண்டும். இந்த தரம் ஸ்போர்ட்ஸ் டேல கூட அதை சொன்னாங்க. காரணம் என்னன்னா, இரையச்சம் இருக்கக்கூடிய பெண் தவறுகளை செய்வதற்கு கொஞ்சம் யோசிப்பா. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த கல்லூரி, அதுவும் தாருஸ்லாம்ல பார்க்கும்போது 6வது படிக்கும் போதிலிருந்தே இந்த மார்க்க கல்வி அவர்களுக்கு கிடைக்கிறது. எவ்வளவு கொடுத்து வைத்த குழந்தைகளாக அவர்கள் இருக்கக்கூடும். அதே போல கல்லூரி படிப்பு என்று சொல்லுகிற போது அவர்கள் விரும்புகிற அந்த பட்ட படிப்போடு சேர்த்து ஆலிமாவும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஒரு சான்ஸ்கிரிட்ல ஒரு வேர்டு உண்டு, ஸ்லாகியம் என்று. இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு எளிமையான ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு இவர்களெல்லாம் அணிவகுத்து வருகின்ற போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. மீண்டும் நான் இங்கு முன்னாள் செயலர் சாய்தாபானு அம்மையார் அவர்களை நினைக்கின்றேன். இப்படியெல்லாம் கூட்டம் நடக்கும் போதெல்லாம் அவர்கள் சொல்வார்கள், உள்ளே ஆலிமாக்களுக்கு மட்டும்தான் இடம் என்று ஆயிரக்கணக்கிலே குவிந்து அவர்கள் உட்கார்வதை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுதும் கூட அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு 800ஐ தாண்டி அந்த எண்ணிக்கை போயிருக்கிறது. ஒரு காலம் வரும், அந்த காலம் அவையிலே வேறு யாருக்குமே இடம் இல்லை, பெண் ஆலிமாக்களுக்கு மட்டும்தான் இடம் என்ற ஒரு காலம் வரும் என நான் நம்புகிறேன். நிச்சயமாக அல்லாஹ் அதனை நமக்கு நடத்தி தருவான். காரணம், நாம் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் இதற்கான ஒரு முயற்சிகளாகத்தான் இருக்கின்றன. மேலும் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் கல்வி என்று நான் சொல்வேன். How to face the life. வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி சந்திக்கணும், ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு நம்மளாலான அணுகுமுறை என்ன, அந்த அணுகுமுறையினால நமக்கு சொல்யூஷன் கிடைக்குதா, இப்படியெல்லாம் தேடும்போது நமக்கு முன்னால் நிற்பவர் கண்டிப்பாக அல்லாதான். அல்லாஹ் போதுமானவர் என்கின்ற அந்த ஒரே ஒரு தாரக மந்திரத்தோடையே வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையை இந்த கல்லூரி எல்லோரிடமும் விதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த விதையினுடைய ஒரு வளர்ச்சியைத்தான் இந்த ஆலிமா பட்டமளிப்பு விழாவிலே நான் பார்க்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆலிமாக்களே, நீங்கள் தொடர்ந்து நிறைய பயான் பண்ணுங்க. செல்லும் இடமெல்லாம் இந்த செய்திகளை எல்லோரிடமும் கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள், உங்கள் குழந்தைகளுடைய குழந்தைகள் என்று இந்த செய்திகள் பல்வேறு பகுதிகளிலும் சென்று சேர வேண்டும். நம்முடைய நபிகளாரினுடைய மகளார் அன்னை ஃபாத்திமாவை போல நீங்களும் செயலாட்ட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.